என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோரோசனையில் வசியம் செய்வது எப்படி. கோரோசனையை வைத்து வந்து நம்ம வந்து சகல விதமான வசிய காரியங்களும் செய்வது எப்படி அப்படிங்கிற விஷயம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து எல்லா காரியத்திற்கும், பெண் வசியமாக இருக்கட்டும், ஆண் வசியமாக இருக்கட்டும், இல்லை தொழில் வசியமாக இருக்கட்டும், இல்லை சகல வசியத்திற்கும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். கோரோசனை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பழைய காலத்தில் வந்து சித்தர்கள் அழகாக சொல்லுவாங்க, ஆவின் புல்லுருவி அப்படின்னுட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசுமாடு இருக்குல்ல, இந்த பசுமாட்டுக்கு ஈரலுக்கு பக்கத்தில் வந்து இந்த வந்து ஒரு சின்னதாக இருக்கும். சரியா? இது வந்து அந்த பசுமாட்டுக்கு இருக்குன்னா அந்த பசுமாடுவே வந்து ஒரு திமிரோடியே இருக்கும். யாரும் டக்குன்னு அடக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ திமிரு இருக்கும். அது வந்து இறந்த பிறகு அதை வந்து எடுத்து வைப்பாங்க. இந்த மாடு வெட்டக்கூடிய கடைகள் எல்லாம் நீங்கள் சொல்லி வச்சீங்கன்னா இது கிடைக்கும். சரியா? கடையில் கிடைக்கிறதெல்லாம் அதெல்லாம் கோரோசனை எல்லாம் ஒரிஜினல் கோரோசனை கிடையாது. சரியா? இந்த கோரோசனையை எடுத்து நீங்கள் என்ன செய்யணும், முறையாக நீங்கள் நான் சொல்லக்கூடிய இதில் பயன்படுத்தணும். எல்லா விதமான வசிய காரியங்களுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு வசிய திலகம் கணக்கா நீங்கள் வந்து என்ன செய்யலாம், மை போல் அரைச்சி நீங்கள் வச்சுக்கிடலாம். இதுக்கு ஒரு சில முறைகள் இருக்குது, அந்த முறைகளை நீங்கள் பாருங்கள். சரிங்களா? வ எப்பவுமே வசியத்திற்கான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த ரெண்டு நாளும் வந்து அற்புதமாக இது வேலை செய்யும். வாரத்தில் முதல் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோ இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையோ நீங்கள் இந்த காரியத்தை பண்ணலாம். இதுக்கு கோரோசனை கூட என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் முதல்ல சொல்லித்தரேன். கோரோசனை, அதுக்கடுத்தால வந்து கஸ்தூரி, அதுக்கடுத்தால வந்து புனுகு, அதுக்கடுத்தால ஜவ்வு, அது அதுக்கடுத்தால என்ன செய்யணும், பச்சை கற்பூரம், அதுக்கு பிறகு அம்பர். இவ்வளோத்தையும் நீங்கள் என்ன செய்யணும்னா சம பங்கா எடுக்கணும். எல்லாமே சம எடையா இருக்கணும். அதில் போட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, கல்வத்தில் போட்டு அரைக்கணும். அதே மாதிரி கஸ்தூரி வந்து உள்ளதுலேயே இந்த தங்கத்தை விட ரேட்டு கூடுதல் கஸ்தூரி. சரியா? பார்த்து வாங்கணும், நல்ல ஒரிஜினலாக பார்த்து வாங்குங்க. சரியா? இதெல்லாமே சேர்த்து என்ன செய்யுங்க, கல்வத்தில் போட்டு நல்லா அரைங்க. மை சிமிழ் போட்டு எடுக்கிற மாதிரி என்ன செய்யணும், கல்வத்தில் போட்டு நல்லா அரைக்கணும். அது நல்லா மை பதத்துக்கு வரும். இதுக்கு கூடால என்ன செய்யணும்னா புற்று தேன்களுடைய தேன், புற்று தேன்னா சில இடுக்குகள்ல இருக்கும், கொசுந்தேனும்பாங்க. நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, இந்த நம்ம கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும் கொசுந்தேன்னா. இந்த கொசுந்தேனை விட்டு நீங்கள் என்ன செய்யணும், அரைக்கணும். சரியா? இதை நல்லா அரைக்கும் பொழுது உங்களுக்கு என்ன செய்யும், மை பக்குவத்தில் வரும். இதை எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை என்ன செய்யணும், டெய்லி ஒரு இருபத்தோரு முறை நீங்கள் சொல்லணும். எப்படி சொல்லணும், அது என்ன மந்திரம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். ஓம் ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் சர்வலோகமும் வசியமாக சுவாகா. ரொம்ப எளிமையான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க என்ன செய்யணும், டெய்லி இருபத்தோரு தடவை சொல்லணும். மந்திரம் திரும்ப சொல்றேன் பாருங்க. ஓம் ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் சர்வலோகமும் வசியமாக சுவாகா. இது வந்து டெய்லி நீங்க சொல்லும் பொழுது ஒரு இருபத்தோரு முறை நீங்க சொல்லி சொல்லி உருவாக்கி வச்சிடுங்க. வைக்கும் பொழுது அதனுடைய பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் என்ன காரியத்துக்கு நீங்கள் போறீங்களோ இதை நெத்தியில நீங்கள் வந்து ஒரு பொட்டு கணக்காக வச்சுட்டு போகும்போது பொட்டாட்டம் வைக்கலாம், இல்லைன்னா நம்ம தலையில லைட்டாக ஒரு சைட்லேயோ ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு போகலாம். இல்லைன்னா கண் மை அந்த மேலே புருவம் இருக்கலாம், புருவம் மத்தியில் எங்கேயாவது ஒரு இடத்துல வைக்கலாம். இப்படி வைக்கும்போது என்ன செய்ய, நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து போனாலும் அந்த காரியம் வந்து சக்சஸ் ஆக்கலாம். யாரை வசியம் ஆக வேண்டுமோ அவரை நினைத்து நீங்கள் வைத்தாலும் வசியமாகும். இதற்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, இந்த மந்திரம் ஓதுறதுக்கு முன்னாடி ஒரு நூத்தி எட்டு தடக்க ஏதாவது ஒரு கணபதி மந்திரம் கண்டிப்பா நீங்க சொல்லணும். சொல்லிக்கிட்டு அதுக்கு பிறகுதான் இந்த மைக்கு இருபத்தோரு தடவை நான் சொன்ன மந்திரத்தை நீங்க சொல்லணும். எந்த கணபதி மந்திரமான இருந்தாலும் சரிதான், உங்க வாயில சரளமா ஓடக்கூடிய கணபதி மந்திரம் ஒரு நூத்தி எட்டு தடவை நீங்க சொல்லுங்க டெய்லி. இப்படி வந்து ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் நீங்க வந்து என்ன செய்யணும், இதை பூஜை செய்ய வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் என்ன எந்த காரியத்துக்கு போகும்போதாலும் ஒரு என்ன செய்யுங்க, இருபத்தோரு முறை இதை நீங்க சொல்லிக்கிட்டு நெத்தியில வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். இல்லை ஒரு பெண்ணை வசியம் செய்ய வேண்டும், இல்லை ஒரு ஆணை வசியம் செய்ய வேண்டும் அப்படின்னாலும் கண்டிப்பா என்ன செய்யும், நீங்க நினைத்த காரியம் நடக்கும். முதல்ல வந்து பொருள் எல்லாமே என்ன செய்யணும், சரியான பொருளா பார்த்து வாங்கணும். சும்மா என்னத்தையோ கடையில வாங்கிட்டு வந்து இருந்துக்கிட்டு அதுல நான் பண்ண எனக்கு வந்து ஒண்ணுமே பலன் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கு நீங்க என்ன செய்யணும், சரியான பொருளா பார்த்து வாங்கணும். கோரோசனையா இருக்கட்டும், கஸ்தூரி எல்லாம் நான் தான் சொன்னேன், கஸ்தூரி எல்லாம் தங்கத்தை விட ரேட்டு கூடுதல். ஒரிஜினல் கஸ்தூரி தங்கத்தை விடவும் ரேட்டு கூடுதலான விஷயம். அதனால பார்த்து நீங்க வாங்கி என்ன செய்யுங்க, இந்த விஷயங்களை பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் இதனுடைய பாதிப்புனால இருக்காங்க. இதை வந்து எல்லா விஷய வேலைக்கும் இதை பயன்படுத்தலாம். மிக்க நன்றி நண்பர்களே.